தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து அருமையான தேவனுடைய பிள்ளைகளை Singapore ஏலிம் எழுப்புதல் ஊழியர்கள் சார்பிலே அன்போடு கூட வாழ்த்தி இந்த சிலுவை தியான செய்திக்குள்ளாக வாழ்த்தி வரவேற்பது Pastor Daniel Raj, Pastor Sheela Daniel, Pastor Chris Olivia, Alan Bright Franklin. இன்றைக்கு பார்க்கிறோம் முக்கியமாக சிலுவை தியானத்திலே அங்கே இயேசு ரத்தத்தை சிந்தினார். இந்த ரத்தத்தை குறித்து இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம். ஏனென்றால் இயேசு ரத்தத்தை சிந்தினதுடைய காரணம் என்ன? அது ஒரு நமக்கு ஒரு உடன்படிக்கை உண்டாகும்படியாக இயேசு ஒரு புதிய உடன்படிக்கைக்குள்ளாக நம்மளை கொண்டு வரும்படியாக அந்த இயேசு கிறிஸ்து ரத்தத்தை சிந்தினார். அந்த ரத்தத்தை சிந்தினது குறித்து நம்ம பழைய ஏற்பாட்டில் நம்ம பார்க்கின்ற பொழுது அங்கே பார்த்தீங்கன்னா இந்த concept of a blood covenant, அந்த என்ன பாருங்க, இந்த ரத்தத்தினால்தான் உடன்படிக்கை செய்வாங்க ராஜாக்கள் அந்த காலங்களிலே, பழைய ஆரம்ப காலங்களிலே. அப்படி என்றால் ஒருவருக்கொருவர் நான் உங்க ஏற்றுமதி பண்ணுவேன், உன்னுடைய யுத்தத்திலே நான் வந்து உங்களுக்கு பங்கு பெறுவேன் அப்படின்னு சொல்லி அதை ஒவ்வொரு காரியங்களையும் தேசத்தில் பரிமாற்றம் செய்யக்கூடிய காரியங்களை ஒருத்தர் ஒருவர் மீறி விடாதபடி ரத்தத்தினாலே ரத்த கையெழுத்து இடுவார்கள். அதான் வந்து பிளட் கவனன்ட் என்று சொல்லக்கூடிய இது, புரியுங்களா? அதே போல நம்ம தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நமக்கு solemn agreement between God and man, நமக்கு ஒரு சாலிமினேஷன் போல கர்த்தர் ஒரு அக்ரிமெண்ட், தேவனுக்கும் மனிதனுக்கும் ஒரு அக்ரிமெண்டை ஆண்டவர் உருவாக்கி வைத்திருக்கிறார். எதன் மூலமாக? ரத்தம் சிந்துதலின் மூலமாக, புரியுங்களா? அதனால் தான் இங்க பார்க்கின்ற பொழுது அதனுடைய அந்த பார்த்தீங்கன்னா definition and symbolism for covenant பார்க்கின்ற பொழுது அங்கே என்ன செய்யப்படுகிறனா, பழைய ஏற்பாட்டில் எல்லாம் பார்க்கின்ற பொழுது ரத்தம் சிந்தப்பட்டதாக இருக்கிறது. ஆதாம் பாவம் செய்த பொழுது ஆதாம் மரிக்க வேண்டும். ஆனால் ஆதாம் பதிலாக ஒரு மிரும மிருகம் அடிக்கப்பட்டு அட ஆதாமை கர்த்தர் என்ன செய்தாரு, தப்புவித்தார் என்று நம்ம பார்க்கிறோம், புரியுங்களா? அப்ப மிக மிக முக்கியம் பார்த்தீங்கன்னாக்க பழைய ஏற்பாட்டிலே ஆதாமும் சரி, அதே போல நோவாவும் சரி, ஆபிரகாமும் சரி, மோசே எல்லாரும் பலிகளை செலுத்திய பொழுது தேவன் இறங்கி வந்து அவர்களோடு உடன்படிக்கை செய்தார். ஹல்லேலூயா. பாருங்க, நோவா பலிகளை என்ன வந்து பலியிட்ட பொழுது ஏன்னா வந்து அவர் தப்ப குடும்பம் நோவாவின் குடும்பம் எட்டு பேர் தப் தப்பிக்கப்பட்டார்கள். பலிபீடத்தை அவர் பலி செலுத்தின பொழுது தேவன் இறங்கி வந்து நான் இனிமேல் ஜலத்தினாலே பூமியை அழித்து போட மாட்டேன் என்று உடன்படிக்கை செய்தார். ஆபிரகாம் பார்த்தீங்கன்னாக்க பலிபீடத்தை கிட்ட ஐந்து முறை ஆண்டவரோட ஆண்டவருக்கு பலி பலிகளை செலுத்தினாரே. என்ன மிருகங்கள் அடித்து கர்த்தர் ஐந்து முறை அவனோடு கூட ஆபிரகாமோடு கூட உடன்படிக்கை செய்தார் என்று நம்ம வந்து ஆதியாகமம் பதினைந்தாவது அதிகாரங்களிலே பார்க்கலாம், புரியுங்களா? அப்ப அதே போல பார்த்தீங்கன்னா பிளட் சிம்பாலிசம் என்பது எதை குறிக்கிறார்? மாமிசத்தினுடைய உயிர் ரத்தத்தில் இருக்கிறது. லேவியராகமம் பதினேழாவது அதிகாரம் வசனம் பதினொன்னுல பார்த்தோம்னாக்க அங்கே அந்த பிளட் சிக்னிஃபை the life, அதாவது அந்த மாமிசத்துல ரத்தம் இருக்கிறது. அதனால்தான் ஏன்னா ஒருவர் ஒருவர் அந்த ரத்தத்தில் உடன்படிக்கை செய்யறாங்க. தேவன் மனிதனோடு உடன்படிக்கை செய்த காரணம் என்ன? அங்க ஜீவன், மனிதன் ஜீவன் தப்பணும். மனிதன் ஜீவன் தப்பணும்னாக்க அங்க ரத்த உடன்படிக்கை ஆனா வந்து நடைபெற வேண்டியதாக இருக்கிறது என்று ஆண்டவர் ஏற்படுத்தி வைத்தார். ஹல்லேலூயா. அதனால்தான் பழைய ஏற்பாட்டிலே ஆபிரகாமிக் கவனன்ட் என்று ஏன்னா ஆதியாகமம் பதினைந்தாவது அதிகாரத்தில் நம்ம பார்க்கலாம். அதே போல மோசே மோசே கவனன்ட் என்று சொல்லி யாத்திராகமம் இருபத்தி நான்காவது அதிகாரத்துல நம்ம அங்க பார்க்கலாம். புரியுங்களா? இஸ்ரவேல் ஜனங்களுக்கெல்லாம் அவர் என்ன செய்தார்னாக்கா அந்த ஆசாரிப்பு கூடாரத்திலே ஏன்னா வந்து மகா பரிசுத்தலத்திலே மோசே ஆன ஆரோன் என்ன செய்தாங்க? பலிகளை செலுத்தி ஜனங்களுடைய என்ன பாவங்களுக்காக ஒரு வருஷம் டெம்பரவரியாக ஒரு வருடம் அங்கே பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கும். ரத்தம் சிந்துதல் மூலமாக அங்கே உடன்படிக்கை ஆண்டவர் செய்வார். அதே போல எக்ஸோடஸ் பனிரெண்டாவது அதிகாரம் யாத்திரை பனிரெண்டுல இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைத்தனத்தில் இருந்த பொழுது அவர்கள் என்ன ஆட்டை என்ன வந்து பழுதற்ற ஆடை எடுத்து அவருடைய எல்லா வீட்டு நிலைக்கால்களிலே தெளித்த பொழுது அவர்களுக்கு ஒரு பெரிய விடுதலையை பாசோவர் என திரு பாசோவர் ரெடம்ஷனை கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்தார் என்று நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அதே போல நியூ டெஸ்டமெண்ட்ல வருகின்ற பொழுது, புதிய ஏற்பாட்டுக்குள்ளாக வருகின்ற பொழுது இயேசு கிறிஸ்து நமக்காக லூக்கா இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் இருபதுல கூட சொல்கிறாரு, நீங்க இந்த பாத்திரத்தை எடுத்து பானம் பண்ணுகின்ற பொழுதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி உங்களுக்காக என சிந்தப்படுகிற என்னுடைய ரத்தமாக இருக்கிறது என்று சொன்னார். புரியுங்களா? ஏன்னா உங்களுக்காக சிந்தப்பட சிந்தப்படக்கூடிய புதிய உடன்படிக்கையின் ரத்தமாக இருக்கிறது என்று இயேசு சொன்னார். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அதனால்தான் ஏன்னா வந்து நம்ம வந்து கர்த்தர் இயேசு கல்வாரி சிலுவையில் சிந்த ரத்தத்தின் மூலமாய் நமக்கு ஒரு உடன்படிக்கை, தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையில அவர் உடன்படிக்கை செய்திருக்கிறார். உடன்படிக்கை நான் பாவத்திற்கு இனிமேல் வந்து இட்டர்னல் ரெடம்ஷனுக்காக இயேசு என்ன செய்தாரு? சிலுவையிலே மரித்து மனுக்குலத்தை, முழு மனுக்குலத்தின் பாவங்களை எல்லாம் மன்னித்து அவர் என்ன செய்தாருனாக்க நித்தியத்துக்குள்ள வாசலை திறந்து கொடுத்திருக்கிறார். அவருடைய ரத்தத்தை சிந்தி உடன்படிக்கை தேவனோடு ஏற்படுத்தி நமக்காக இயேசு என்ன செய்திருக்காருனாக்க பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள், புதிய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் எல்லாவற்றிற்கு எல்லாருக்காகவும் இயேசு ரத்தத்தை சிந்தி ஒரு புதிய உடன்படிக்கைக்குள்ளாக நம்மளை கொண்டு வந்திருக்கிறார். அப்படி என்றால் பழைய உடன்படிக்கை, பழைய ஏற்பாட்டில் ஒரு உடன்படிக்கை இருந்தது. அப்ப புதிய ஏற்பாட்டுக்குள்ள வரும்போது இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தின பொழுது, கல்வாரி சிலுவையில் ரத்தம் சிந்தின பொழுது பழைய உடன்படிக்கை தீர்ந்து விட்டது. பழைய உடன்படிக்கை நோ வேலிட். அப்ப புதிய உடன்படிக்கை எப்பொழுது அது அமுலுக்கு வந்ததுன்னா இயேசு கல்வாரி சிலுவையில சிந்தி ரத்தத்தை சிந்தி மனிதனுக்காக உடன்படிக்கை, அந்த ரத்தம் உடன்படிக்கை ஏற்படுத்தி வைத்தது. அப்பொழுது அந்த புதிய உடன்படிக்கை அமுலுக்கு வந்தது. அது வந்து அது என்ன செஞ்சனாக்க அந்த புதிய உடன்படிக்கைக்குள்ளாக நாம் இருக்கிறோம். இப்ப அனைவரும் நாம் இருக்கக்கூடியவர்கள் புதிய உடன்படிக்கைக்குள்ளாக இருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை நாம் தியானிக்கிற இந்த நாளில் கூட நாம் இப்பொழுது அவர் சிந்திய ரத்தத்தின் மூலமாய் நமக்கு ஒரு புதிய உடன்படிக்கைக்குள்ளாக ஆண்டவர் நம்மை இணைத்திருக்கிறார், நியூ கவனன்ட்குள்ளாக. அதற்காக கர்த்தருக்கு நம்ம நன்றி தெரிவிப்போம். இலவசமாய் ரத்தத்தினால் நீதிமான்களாக்கப்பட்டு பரலோக ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்கக்கூடிய பாக்கியத்தை இயேசு நமக்கு உண்டாக்கி